அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய கல்வியாளர்கள் மற்றும் கல்வி ஆலோசனை சங்கத்தின் சார்பாக முக்கிய செய்தி. தேர்தல் ஆணையத்துடன் ஆலோசித்து ஆலோசித்த பின்பே பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேதி அறிவிப்பு. அமைச்சர் அன்பில் மகேஷ் பேட்டி. நிகழ் கல்வியாண்டுக்கான பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான அட்டவணையை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்டார். தமிழ்நாட்டில் இந்த கல்வியாண்டு முதல் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் நிகழ் கல்வியாண்டுக்கான பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான அட்டவணையை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நவம்பர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தைந்து அன்று வெளியிட்டார். சென்னை கோட்டுப்புறம் சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் முதன்மை கல்வி அலுவலர்கள் கூட்டத்திற்கு பிறகு அவர் இந்த அட்டவணையை வெளியிட்டார். அப்போது பதினொன்றாம் வகுப்பு அரியர் தேர்வுக்கான அட்டவணையும் வெளியிட வெளியிடப்பட்டது. தே தேர்வுகளின் தேதி, விடுமுறைகள் குறித்து அறிவித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் மேலும் சில முக்கிய தகவல்கள் பகிர்ந்து கொண்டார். பொதுத் தேர்வு தேதிகள் மற்றும் முடிவுகள். அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பின்படி பத்து, பன்னெண்டாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு அரியர் தேர்வுகளின் விவரம். பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு தொடக்கம் மார்ச் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தேர்வு நிறைவு நாள் மார்ச் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. செய்முறை தேர்வு பிப்ரவரி ஒன்பது முதல் பிப்ரவரி பதினாலு வரை. தேர்வு முடிவு உத்தேசமாக மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பத்தாம் வகுப்பு தே தேர்வு தேர்வு தொடக்கம் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தேர்வு நிறைவு ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. செய்முறை தேர்வு பிப்ரவரி இருபத்தி மூணு முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை. தேர்வு முடிவு உத்தேசமாக மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பதினொன்றாம் வகுப்பு அரியர் தேர்வு தொடக்கம் மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தேர்வு நிறைவு மார்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. செய்முறை தேர்வு பிப்ரவரி பதினாறு முதல் பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரை. தேர்வு முடிவு உத்தேசமாக மே இருபது முதல் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஏப்ரல் ஆறாம் தேதி வரை தேர்வு நடைபெறுகிறது. மாநில தேர்தல் ஆணையத்துடன் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் கலந்து ஆலோசித்த பின்னரே இந்த முடிவை எடுத்துள்ளோம். ஒவ்வொரு தேர்வுக்கும் இடையே மாணவர்களுக்கு மூன்று முதல் ஐந்து நாட்கள் வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை சுமார் எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஏழாயிரம் மாணவர்களும், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை சுமார் எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் மாணவர்களும் எழுத உள்ளனர். முதன்முறையாக பன்னெண்டாம் வகுப்பு கணக்கு தேர்வுக்கு, அக்கௌண்டன்சி தேர்வுக்கு கால்குலேட்டர் பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது மாணவர்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று எடுக்கப்பட்ட முடிவாகும். ஒவ்வொரு தேர்வுக்கும் இடையே மாணவர்களின் படிப்புக்கு திட்டமிடுதலுக்கு வசதியாக மூன்று முதல் ஐந்து நாட்கள் வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிக்கு திறனாளிகளுக்கு சலுகைகள்: மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஒரு மணி நேரம் கூடுதல் நேரம், மொழி பாடத்துக்கு விலக்கு, தரை தரைமட்ட வகுப்பறையில் தேர்வு எழுதும் அனுமதி மற்றும் லேப்டாப் மூலம் தேர்வு எழுதும் அனுமதி ஆகியவை இந்த ஆண்டும் தொடரும். அமைச்சரின் அறிவுரை: தேதி அறிவிக்கப்பட்டதால் பதற்றம் அடையாமல் இது இன்னொரு தேர்வுதான் என்ற உத்தேசத்தோடு படிக்க தொடங்குங்கள். சரியான தூக்கம், ஓய்வு மற்றும் நேர மேலாண்மையுடன் படியுங்கள். சந்தேகங்களை ஆசிரியர்களிடம் கேட்டு தெளிவுபடுத்துங்கள் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூறினார். அரசாங்கத்திற்கு ஒரு தேர்வு தான் முப்பத்தி எட்டு அரசாங்கத்திற்கும் ஒரே தேர்வு தான். முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் சென்று ஆசிரியர்களின் கருத்துக்களை கேட்டிருப்பதால் இந்த முறை பொது தேர்வு முடிவுகள் அதிக அதிகப்படியாக கூடும் என நம்புகிறேன் என்று அமைச்சர் வந்து கூறியுள்ளார். ஸோ அதனால் வந்து இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேதி கொடுத்துட்டாங்க. இந்த தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் இப்பொழுது அந்த தேர்வுக்கு தயாராகுமாறு அன்புடன் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்க தலைவர் என்ற முறையில் நான் மாணவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம்.